ஒரு ஜட்ஜு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கார், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ். குடும்ப கலாச்சாரம் எங்க இருந்து கெட்டு போகுதுன்றதுக்காக இந்த சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு தீர்ப்புல மனை ஒரு ஜட்ஜு தீர்ப்பு கொடுக்கிறாரு, கணவன் மனைவியில அந்த மனைவி விருப்பத்தோடு இன்னொருவரோட போனா அது தப்பு இல்லையா? ஜட்ஜ்மெண்ட். அப்பா அம்மா பிள்ளைங்க அண்டர்ஸ்டாண்டிங் என்ன? அப்பா அம்மா சொல்றத பிள்ளைங்க கேட்கறாங்களா, பிள்ளைங்க சொல்றத அப்பா அம்மா கேட்கறாங்களா என்ற பிரச்சனையை அடிப்படையாக ஒவ்வொரு குடும்பத்தில் நடக்குது, ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்குது. இப்ப விஞ்ஞான வளர்ச்சியில பல சாஃப்ட்வேர் வந்து பெரிய வளர்ச்சியும் கொடுத்திருக்கிறது, பல அழிவுகளையும் கொடுத்திருக்கிறது. நீங்க உதாரணமா ரம்மி ரம்மி கேம் சூதாட்டம் பல குடும்பங்களை பாழாக்கி பல குடும்ப தலைவர்கள், குழந்தைகள், பிள்ளைகள், மாணவர்களை அழிச்சிருச்சு போதையில. அதான் அது ஒரு போதை. இதை தமிழக அரசு சட்டம் போட்டு பல குடும்ப தலைவர்கள் பேராசையில் ஆடி எல்லாம் மனநோயாளியாகி கெட்டு போனாங்க. இருபதுக்கு மேற்பட்ட இறந்து போனாங்க. சட்டமன்றத்துல சட்டம் இயற்றி அதை ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறாங்க ஒப்புதலுக்காக. அப்புறம் அது கோர்ட்டுக்கு போகுது, கோர்ட் என்னமோ சொல்லுதுன்னு வச்சுங்க. ஆனா அந்த ஆளுநர் இந்த கேம் கேம்பிளிங் நடத்துகிற அந்த முதலாளியோடு பேசுறார், தனியா கூட்டம் போட்டு பேசுறாராம். அது எந்த வகையில நியாயம்? குடும்பத்தை கெடுக்கிற இது. மற்ற அரசியல்கள்லாம் நம்ம தயாரா இல்லை. அது இப்படி சில நடக்குது. ஒரு ஜட்ஜு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காரு, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ். குடும்ப கலாச்சாரம் எங்க இருந்து கெட்டு போகுதுன்றதுக்காக இந்த சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு தீர்ப்புல மனை ஒரு ஜட்ஜு தீர்ப்பு கொடுக்கிறாரு, கணவன் மனைவியில அந்த மனைவி விருப்பத்தோடு இன்னொருவரோட போனா அது தப்பு இல்லையா? Judgement, supreme court. இதுவா நம் கலாச்சாரம்? கலாச்சாரம் எப்படி சீர்கெட்டு போச்சுன்னு இருக்கு. அதுக்காக ஒன்று ரெண்டு உதாரணத்தை கேள்விப்பட்டதை சொன்னேன். ஏன்னா இது ஒரு அருமையான சப்ஜெக்ட், தேவையான சப்ஜெக்ட். இன்னொன்னு தாய் பாசம், தாய் பாசம் தந்தை பாசம் எப்படி இருக்குன்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம். சமீபத்துல ஒரு குடும்பத்தில் நடந்தது. அப்பா அம்மா கஷ்டப்பட்டு பிள்ளைய படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை இருக்கு. இப்ப அப்பா இல்லை, அம்மா தான் இருக்காங்க இந்த குடும்பத்துல. எட்டு வருஷமா அந்த வீட்டுல நாய் இல்லை, தாய் தான் இருந்தாங்க. இந்த கணவன் மனைவிக்கு பிள்ளைக்கு, இந்த அம்மாவுடைய பிள்ளைக்கு ஒரு நாய் வளர்க்கணும்னு ஆசை.
அந்த ஒரு குழந்தை இருக்கு அவங்களுக்கு, ஒரு பெண் குழந்தை. அவன் என்ன சொல்றான், நாய் வாங்க போறேன். அம்மா சொல்றாங்க, அப்பா வேணாப்பா, பிளாட் வீடுப்பா, வேற எங்க கிரவுண்டு கூட இல்லை, நாய் அங்கங்க ஓடும், முடி உதிரும், வேணாப்பா அப்படின்னு அம்மா ஒரு அட்வைஸ். அவங்க வந்து ஒரு பேராசிரியர், ஒரு கல்லூரியில பேராசிரியர் இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க. நாய் வேண்டாம்ப்பா, பாசம் வைப்போம், அதனால வேண்டாம். அந்த பிள்ளை என்ன தெரியுமா சொன்னாங்க, அம்மா எங்களுக்கு நாய் கண்டிப்பா வேணும், உனக்கு இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா போயிடு. சத்தியமா சார், ஆறு மாசம் ஆச்சு சார். நாய் வேணுமா சார்? பெத்த தாய் வேண்டாமா சார்? என்ன சார் கலாச்சாரம் எங்க போகுது? அதுக்கேற்ற மாதிரி நாம பிளாட் வீடு வந்து புள்ள ஒரு ரூம்ல, மனைவி கணவன் ஒரு ரூம்ல, பொண்ணு ஒரு ரூம்ல, எல்லாரும் எப்பாவது ஒரு தடவை தான் ஹாலில் இருப்பாங்க. பிள்ளைக்கு ஒரு போன் வருது, செல்போனு, அம்மாவுக்கு ஒண்ணு, அப்பாவுக்கு ஒண்ணு, பையனுக்கு ஒண்ணு வருது. நாலு பேரும் போன் எடுத்துக்கிட்டு ஒருத்தன் மாடிக்கு போறான், ஒருத்தன் வராண்டா போறான், ஒருத்தன் தெருவுக்கு போறான், அம்மா சமையல் கட்டில போறாங்க. அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, என்ன பேசுறான்னு யாருக்குமே தெரியல. இப்பெல்லாம் முன்ன அப்பா அம்மா மாப்பிள்ளை பார்த்து பொண்ணு கல்யாணம் வச்சு வச்சு நிறைய நடந்தது, நிறைய நடந்தது, நல்ல பண்பாடு. ஆனா இப்போ அப்பா அம்மா பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாக்குறாங்க, திடீர்னு இந்த பொண்ணு ஒரு மாப்பிள்ளையை கூப்பிட்டு வந்து, அப்பா இவர் தான் என் புருஷன், கல்யாணம் முடிச்சிட்டு வந்து நிக்கிறான் சார் அப்பா அம்மா முன்னால. ஏன்னா நம்ம எல்லாம் ஃபேமிலிஸா இருக்கும். அதுக்காக ஒரு சின்ன ரெண்டு வருத்தத்தை பகிர்ந்துக்கிட்டேன். இந்த கதை ஒரு அற்புதமான மேட்டரை குடும்பங்களுக்கு சொல்ற ஒரு அற்புதமான விஷயம். அதை முத்து என் தம்பி பிரமாதமா பண்ணியிருக்கீங்க, நல்லா பண்ணியிருக்கீங்க. சீனிவாச குரு ப்ரொடியூசர் இந்த படத்தை துணிச்சலா எடுத்திருக்காரு. அதுல அதுல கூட அவர் வேற ஒரு படம் ட்ரை பண்ணாரா, இந்த கதையை பொண்ணுகிட்ட சொல்ல அந்த பொண்ணு அப்பா இதான் எடுக்கணும்னு சொல்லிச்சான். அதனால இந்த படம் வெற்றி பெறும். ஏன்னா இந்த காலத்து பிள்ளை எப்படி வாழணும் குடும்பத்தோடன்ற விரும்பி தான் இத மக்களுக்கு சொல்லணும்னு அது அப்பாவுக்கே இந்த படத்தை எடுங்கன்னு சொல்லி. அது அப்பா பொண்ணு பேச்சு கேட்டான் பார், குரு நீ வாழ்க, அப்பா வாழ்க, அம்மா வாழ்க, பிள்ளைகள் வாழ்க. ரொம்ப அற்புதமான விஷயம். ஒரு வீட்டுல புருஷன் பொண்டாட்டி இருக்காங்க. பொண்டாட்டி சமையல் ரூம்ல இருக்கான், புருஷன் பெட்ரூம்ல இருக்கான். புருஷன் ஃபோன் பண்றான் பொண்டாட்டி பெட்ரூம்ல இருந்து. ஃபோன் பண்ண என்னது, நீங்கள் தொடர்பு கொள்பவர் தொடர்பு எல்லைக்கு அ- அப்பால் உள்ளார். எங்க ஒரு ஐம்பது அடி தூரம் தான். இன்னொரு போன் போட்டான், என்னடா இவளை காணணும்னு. நீங்கள் தொடர்பு கொள்பவர் வேறு ஒருவருடன் தொடர்பில் இருக்கிறார். புருஷன் பொண்டாட்டி அங்க ரகலை வராது. அப்படி ஆயிடுச்சு. இப்போ மனசெல்லாம் மாறி போச்சு, ஒத்த மனம் இல்லை. அந்த கூடத்துல பதினாறு பிள்ளைகளை வச்சு பாட்டி சாதம் உருட்டி கொடுக்கும், பதினாறு பிள்ளை கையில வாங்கும். அந்த காலம் போய் பெத்த அப்பா அம்மாவுக்கு பிள்ளைகளுக்கே இப்போ தொடர்பு இல்லாம போச்சு. இந்த காலத்துக்கு தேவையான ஒரு அற்புதமான படம் சிக்லெட். இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும். ஏன்னா இப்ப சின்ன படங்கள் சில வெற்றி பெறும், ஜனங்கள் ஏத்துக்கிறாங்க, பார்க்கறாங்க. டாடா, குட் நைட், இறுகப்பற்று, போர் தொழில், இப்படி இன்னும் ஒரு பத்து படம் இருக்கு இந்த வருஷத்துல வெற்றி பெற்ற படங்கள். அதுல இன்னொன்னு, இந்த ஹீரோவை பண்ண தம்பி அவன் ஏதோ ஒரு ஐம்பது படம் ஹீரோவை நடிச்ச மாதிரி ஒரே ஷாட்ல அவ்வளோ பெரிய டைலாக்க பிரமாதமா பண்ணிருக்கு. அது டைரக்டருடைய திறமை, அந்த தம்பியோடைய திறமை. அவர் தெலுங்கா இருந்தாலும் சரி, தமிழா இருந்தாலும் சரி, தெலுங்கும் எங்கள் சகோதரர்கள் தான். தமிழ்.